என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம பொங்கல் வந்து நம்ம ரெண்டு நாளாக பொங்கல் கொண்டாடி இருக்கிறோம். அதில் நமக்கு மஞ்சள் கொத்து எல்லார் வீட்லேயும் வாங்கியிருப்போம் இல்லைங்களா? அந்த மஞ்சள் கொத்துலேருந்து எடுத்து அந்த மஞ்சள் இலையை வச்சு நம்ம ஒரு ரசம் வைக்கலாங்க. அந்த மஞ்சள் இலையை வந்து நான் வந்து சின்னதாக எடுத்திருக்கிறேன். நீங்கள் பெரிய இலையை கூட எடுத்துக்கலாம். நான் சின்ன இலையை எடுத்திருக்கிறேங்க, நீங்கள் பெரிய இலையை கூட எடுத்துக்கலாம். இந்த இலையில வந்து இந்த காம்பு பகுதி மட்டும் கட் பண்ணிடுங்க. இதிலிருந்து இதிலிருந்து இதோட இந்த காம்பு பகுதி மட்டும் அப்படி கட் பண்ணிடணும். இந்த காம்போடு இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. நடுவில் இந்த காம்போட இதோட கையில் கிள்ளினாவே வந்துருங்க. அவ்வளோதான். இந்த காம்பு மட்டும் எடுத்துருங்க. நீங்கள் பெரிய இலையாக இருந்தால் ஒரு ரெண்டு இலைக்காவது போ போதுங்க. நான் சின்ன இலையினால ஒரு நாலு இலை எடுத்துருக்கிறேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா இலையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்களா? புளி வந்து கொஞ்சமாங்க, நமக்கு எந்த அளவு ரசம் வேணுமோ அந்தளவுக்கு புளி ஊற வச்சுக்கலாம். இந்த அளவு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு நமக்கு புளி ஊறினா போதுங்க. அப்புறம் ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி கீரை, ஒரு கொத்து கருவேப்பிலை. அப்புறம் இதுக்கு வந்து ஒரு இதெல்லாம் மசாலா, இந்த ரசத்துக்கு வந்து அரைப்போம் இல்லைங்களா நம்ம, அது வந்து பெருங்காயம், கொஞ்சம் நாலு வெந்தயம், அப்புறம் மிளகாய் வந்து நான் ஒரு மிளகாய் தான் வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், கொத்தமல்லி ஒரு அரை டீஸ்பூன், மிளகு வந்து ஒரு பத்து மிளகு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன், ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை பருப்பை வேக வச்சுருக்கேங்க, அது விசில் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம அந்த புளியை வந்து கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு மஞ்சளை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம பெருங்காயம், வெந்தயம், ஜீரகம், கொத்தமல்லி, மிளகு, மிளகாய் இதெல்லாம் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாங்க. இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினீங்கன்னா சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றி ஊற்றினா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து அல்சர் இருந்ததுன்னா இந்த ரசம் வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, சரியாயிரும். அவ்வளோ அல்சர், எவ்வளோ பெரிய அல்சராக இருந்தாலும் சரியாயிருங்க. இதெல்லாம் போட்டுக்கலாங்க, ஒன்றாவே போட்டுக்கலாம். இது அப்படியே லைட்டாக வறுத்தா போதும். கட்டி பெருங்காயம் இருந்தால் போட்டுக்குங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் தாளிக்கும் போது தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயம் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் ரசம். இது கூடவே நம்ம இந்த மஞ்சள் எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதையும் போட்டு வதக்கிக்கலாம். போதும், நிறுத்திடலாம். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் ஆறிக்கிச்சுங்க. இதை நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வறுத்தோம் இல்லைங்களா அது. அப்புறம் இந்த கொத்தமல்லி கீரை, தக்காளி, கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது கூட ஒரு மூணு பல்லு பூண்டு அப்படியே தோலோட போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக இஞ்சி, அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. நல்லா கொர கொரன்னு அரைச்சா போதும். இப்போ நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. புளியை கரைச்சி வச்சுட்டேன். இப்போ அந்த புளியை இதிலேயே ஊற்றிடலாங்க. இப்போ நம்ம இதை அரைச்சது இருக்குது இல்லைங்களா, இந்த அரைச்சதையும் போட்டுடலாம் இதுலேயே. இந்த மிக்சியை கழுவி நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேங்க. இப்போ இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டு உப்பு ச உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு கரெக்டாக பார்த்துக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கலந்து வச்சாச்சு, கலந்து வச்சிடலாம். கலந்து வச்சுட்டு இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இதில் நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சுங்க, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம இதுக்கு பெருங்காயம் தேவையில்லைங்க, முதலே நம்ம போட்டு வறுத்துட்டோம், அதனால் வேண்டாம். இப்போ கருவேப்பிலையும் இந்த வரமிளகாவும் போட்டுக்கலாங்க. போட்டு இதை அப்படியே ரசத்தை ஊற்றிடலாங்க. ஒரு கொதி வந்தோடனே நிறுத்திடுங்க. இந்த ரசம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே நம்ம தாளிச்சு விட்டோன்னே பார்த்தீங்கன்னா அரைக்கும் போதே அந்த மஞ்சள் வாசனை அப்படியே கம கமன்னு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இது மஞ்சள் வந்து உங்களுக்கே தெரியும், எந்த மாதிரி நிறைய நோய்களுக்கு மருந்தாக இருக்கிறது மஞ்சள். நான் வந்து எல்லா எல்லா நேரத்துலையும் இந்த மஞ்சள் மஞ்சள் போட்டிருக்கிறவங்க இலைய வச்சு ரசம் வைக்கலாம். நம்ம வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, ஆனால் டவுனில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் எப்போ வருதோ அப்போ அந்த சீசன் அப்போ மட்டும்தான் இந்த மாதிரி மஞ்சள் இலை போட்டு ரசம் வைக்க முடியும். பரவாயில்ல, நம்ம அந்த சீசனுக்கு வரும்போது சீசன் வரும்போது நம்ம மஞ்சள் இலை போட்டு வச்சாலே சூப்பராக இருக்குங்க. இந்த நம்ம மஞ்சள் கொத்து வாங்குவோம் இல்லைங்களா, அதுலேயே ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைங்க, சூப்பராக இருக்கும். எல்லா நோயும் நல்லாயிரும். எந்த சளி எல்லாம் இப்போ பனிக்காலத்துக்கு அதுக்கு நல்ல சளி, எந்த சளியாக இருந்தாலும் சூப்பராக, நெஞ்சு சளி, மூக்கு சளி எதுவாக இருந்தாலும் சூப்பராக சரியாயிருங்க. அந்த ரசம் வந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.